ஒரு மில்லியன் பங்கேற்பாளர்களை இலக்காக கொண்டு ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான எச்ஆர்டி கோர்பின் தேசிய பயிற்சி வாரம் நடைபெறவுள்ளது. மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். மலேசியர்கள் அனைத்து துறைகளிலும் நிபுணத்துவம் பெற வேண்டும் என்ற இலக்குடன் எச்ஆர்டி காப் இந்த தேசிய பயிற்சி வாரத்தை நடத்தி வருகிறது. அவ்வகையில் மூன்றாம் ஆண்டு பயிற்சி வாரம் வரும் ஜூன் பதினான்காம் தேதி முதல் இருபத்தொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முதல் ஆண்டில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரும் இரண்டாவது ஆண்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் பேரும் இப்பயிற்சி திட்டங்களில் இணைந்து பயன் பெற்றனர். இந்த வெற்றியை தொடர்ந்து இவ்வாண்டு ஒரு மில்லியன் பங்கேற்பாளர்கள் என்ற இலக்குடன் இப்பயிற்சி வாரம் நடைபெறவுள்ளது. கடந்த ஆண்டு அறுபதாயிரம் பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இவ்வாண்டு எழுபத்தைந்தாயிரம் பயிற்சி திட்டங்கள் இலவசமாக வழங்கப்படவுள்ளது. இப்பயிற்சிகளின் மொத்த மதிப்பு எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரிங்கிட் ஆகும். ஆயிரத்து ஐநூறு ஆதரவு நிறுவனங்களுடன் இந்த தேசிய பயிற்சி வாரம் நடைபெறவுள்ளது. ஆசியானுக்கு Malaysia தலைமையேற்றிருப்பதால் இவ்வாண்டு பயிற்சி திட்டம் அனைத்து உலக ரீதியில் நடைபெறுகிறது. ஆக Malaysia வை தவிர்த்து அனைத்து உலக ரீதியில் மிகப்பெரிய தேசிய பயிற்சிகரமாக இது அமையும். எச்ஆர்டி காப்பில் தேசிய பயிற்சி வாரத்தின் அறிமுக விழா நேற்று தலைநகரில் நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு தலைமையேற்று பேசிய அமைச்சர் ஸ்டீவன் சிம் இதனை கூறினார். எச்ஆர்டி காப் தலைமை இயக்குனர் டத்தோ வீரா ஷாகுல் ஹமீத் டவுட் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர்.